அகத்தியம் பரவி நிற்கின்ற அற்புதமான தலமதிலே ஜெகத்தியம் மலர்ந்து நிற்கின்ற தர்ம யுகம் மலர்வது போல் இத்தகைய எல்லையானது குற்றால ஈஸ்வரம் அமர் தலமானது அற்புதமான முதன்மை அருவியாக சொல்லப்படுகின்ற அற்புதமான தலமதிலே இருந்து ஓம் அகத்தீசாய நமக. முதன்மை தலமாக அருவியாக அத்தகைய கைலாய நிலையிலே இருந்து அற்புதமாக பரவி வருகின்ற உயர் அருவியானது, உன்னத அருவியானது அத்தகைய நிலை கொண்ட நிலையிலே இருந்து ஈசன் அன்னையுடனே அற்புதமாக பவனி வந்து கால் தடம் பதித்து வந்து அமர்ந்திருக்கின்ற சித்த பெருங்கூட்டங்களுடனே சிவராஜ்யத்துடனே சித்த ராஜ்யத்துடனே அற்புதமான ஈரேழு 14 லோகங்களில் உள்ள ஆற்றல்களுடனே வந்து சபை நிறைந்து சபை அமர்ந்த தலமாக, பிரபஞ்ச சபை அமர்ந்த தலமாக, பிரபஞ்சமே அமர்ந்த தலமாக இன்றைய நாளிலே, இன்றைய பொழுதிலே, இன்றைய நேரத்திலே அற்புதமான இறை பொழுதாக, இறை நிலையாக, இறை நிகழ்வாக, இறை சச்சங்கமாக நடைபெற இருக்கின்ற அற்புதமான சச்சங்கத்திற்கு வந்தமர்ந்த இயல்பு நிலையிலே உள்ள சீடர்களையும் ஈரேழு 14 லோகங்களில் வந்தமர்ந்த அற்புதமான சீடர்களையும் முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களையும் வரவேற்று அமர வைத்து அற்புதம் நிகழ்கின்ற அற்புதமான தருணம் அதிலே கலியுகம் மாறுவதற்கு உண்டான அத்தகைய தர்ம யுகம் மலர்ந்ததற்கு உண்டான சாட்சியாக இவ்வெல்லையிலே இருந்து தொடங்குகின்ற நிகழ்வானது உயர் உன்னத சூட்சம நிகழ்வாக இயற்கை சூழ்ந்த நிலையிலே இறை ஆற்றல்கள்லாம் வந்து குமிந்திருந்து அற்புதமாக அனுக்கிரகம் கொடுக்கின்ற நிலையாக வருங்காலங்களில் வருகின்ற இது போன்ற உயர்வான சச்சங்க நிகழ்வுகள் எல்லை தோறும் நடைபெற இருக்கின்றது என்பதை யாவருக்கும் அறிவித்து அற்புதமாக இதை இறை வாக்காக, இறை சித்த வாக்காக, சிவ வாக்காக, அகத்திய வாக்காக, சிவமகா வாலை சித்தனின் வாக்காக அற்புதமாக யாவருக்கும் தெரிவித்து அற்புதமான நேரம் அதிலே, ஆற்றல் மிகுந்த தருணம் அதிலே இறை பேராற்றல்கள் கொந்தளித்து கூத்தாடி கும்மாளமிட்டு கும்மியடித்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணமதிலே மேலிருந்தும் கீழிருந்தும் ஆற்றல்கள் பீரிட்டு வர ஈரேழு 14 லோகங்களும் எழுந்து மரியாதை செய்ய ஆங்காங்கே ஆனந்த நிலைகள் நல் நிலை கொண்ட நடன நிலையிலே மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான தருணமதிலே எல்லா லோகங்களிலும் இருக்கின்ற வாத்தியங்கள் ஒலித்த நிகழ்வாக அகத்தியத்தை ஜெகத்தியத்தை மலரச் செய்கின்ற அற்புதமான நிகழ்வு நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி உயர்ந்தேறி உயர்வித்து உங்களையும் உயர் துணையாக உங்களையும் இணைத்து கொண்டு உயர் சபையின் உத்தம சபையின் இறை சபையின் களி மாற்ற தர்மயுக பாதையிலே நடக்கின்ற அற்புதமான பயணத்தின் ஒரு நிலையாக ஒரு மைல் கல்லாக இத்தகைய அற்புதமான நிலைதனை அனைவருக்கும் பறைசாற்றி யாவரும் சபையுடனே பயணப்பட்டு உயர்வாக உன்னதமாக உத்தமமாக நான் என்ற நிலைதனை நாசப்படுத்தி சரண் என்கின்ற நிலைதனை மகுடமாக அணிந்து சரணாகதி நிலையை மகுடமாக அணிந்து எனக்கு நான் என்ற நிலைகளை துறந்து உயர்வான உன்னதமான இறைநிலையை மேலோங்கி வைத்து அற்புதமாக நடை போடுகின்ற பொழுது நற்சபையிலே பிரபஞ்சம் உங்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டே இருக்கும். பிரபஞ்சத்திற்கு நீங்கள் பிரதிபலன் எதிர்பாராது வழங்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு எதிர்பாராத நிலையிலே எதிர்நிலைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து ஏற்றம் மிகுந்த மாற்றங்களை நிகழ்விக்கும் என்கின்ற முகப்பு உரையாக கூறி அகத்தியத்தை ஜெகத்தியத்தை உரையாற்ற நிகழ்த்தி அமர வைத்து அனைவரையும் அதன் பின்பாக இப்போ இயல்பு நிலையில் இந்த ஏற்பாடுகளை பண்ண இங்கே இருக்கக்கூடிய நிர்வாக நிலையில் உள்ள சபை ஆசானாக இருக்கக்கூடிய அவங்கெல்லாம் வந்திருந்து அகத்தியர் எழுச்சி உரைக்கு பின்பாக நீங்கள் உரை நிகழ்த்தி அந்த விஷயங்களை வரவேற்பு உரையை நிகழ்த்திக்கோங்க. முதல்ல அகத்திய பெருமான் பேசிட்டோம். ஓம் அகதி ஷாய நமக, ஜெகதி ஷாய நமக, ஜெக பிரபஞ்ச மகா பிரபஞ்ச ஜெகமாளும் மகா சபையாளும் அகத்திய பெருமானே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, ஓம் நம சிவாய, அகத்தீசாய நமக.
எத்துணை லோகமும் கண்டிடாத ஏற்றம் கொண்ட இறை பிரபஞ்ச மகா நிகழ்வுதனை ஏறு நிலை கொண்டு ஏற்ற நிலை கொண்டு ஏற்றம் ஒன்றையே தன் நோக்கம் எனக் கொண்டு பிரபஞ்ச மகாசபையின் ஏற்றம் ஒன்று ஏறுகின்ற பொழுது யுகம் என்று மாறுகின்றது என்கின்ற அற்புத தத்துவார்த்த ஆன்மீக நிலைதனை தனக்குள் அடிநிலை ஆழ்நிலை தவமாய் கண்டவனே கண்டவனே இக்கொண்டவனை கண்டவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
எம் சபையின் அருள் நிலை பிரவாக பிரளயம் எடுத்து கிளம்பி நிற்கின்ற ஏற்றம் கொண்ட தலமாம். சிவ பார்வதியின் திருமண கோலம் கண்ட தலமாம். அற்புத தலமதின் அடிநிலையில் ஆழ்நிலையில் அவன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நிலையில் அக்கோலம் காணையாம் வந்தமர்ந்தோமோ, அக்கோலம் அதில் வருகின்ற பொழுது எத்துணை ஆற்றலையும் பிரவாகப்படுத்தாது, எவருக்கும் வழங்காது ஏற்றம் கொண்ட ஒற்றை அகத்தியனாய் உள்ளூர சிவத்தின் ஆற்றலை எங்கும் பிரவாகப்படுத்தி எவருக்கும் வழங்கிடாத முழு ஆற்றல் கொண்ட அகத்தியனாய் வந்தமர்ந்த அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சபைதனிலே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எம் தலம், எம் தலம் அருள்நிலை ஆற்றம் கொண்ட சிவபார்வதியின் திருமண கோலம் காண்கின்ற தலம் கண்ட தலம். அத்தலத்திலிருந்து உற்று நோக்கிய தலமாம் ஏற்றம் கொண்ட எம் பயணம் நிறைவுறா நாளிகை பொழுதுதனில், நிறைவுறா நாளிகை பொழுதுதனில் அப்பயணம் நிறைவுறுகின்ற காலம் எப்பொழுது என்று யாம் உற்று நோக்கிய தலமதிலிருந்து ஒரு உண்மை வந்திருக்கின்றது, ஒரு எண்மை வந்திருக்கின்றது, ஒரு ஞானமை வந்திருக்கின்றது, ஒரு மெய்ஞானம் வந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மெய்க்குரியவன், அவ்வுண்மைக்குரியவன், உண்மை ஞானத்திற்குரியவன். பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை தொடர்பால், என் ஜென்ம நிலை தொடர்பால் என்னோடு அமர்ந்தவன், அருளாற்றலோடு வளம் வந்தவன், சிவமாய் எமக்கும் மேலாய் வளம் வந்த சிவமகா வாலை சித்தன் வந்து அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட உயர்தலம் எத்தலம் என்று உற்று நோக்குகையில் எம் கண்ணில் பட்ட தலமதிலே அமர்ந்த அகத்தியன், அமர்ந்த அகத்தியன், அமர்ந்த அகத்தியன் இன்று பல கோடி மடங்கான ஆற்றலோடு வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் கண்ட கனவு, காண்கின்ற கனவு, சிவம் என்னை அழைத்து வைத்து அமர வைத்து அருள்நிலையாய் பறைசாற்று மைந்தனே என்று இட்ட கட்டளை நிறைவேறாத பொழுது அக்கட்டளை நிறைவேறுகின்ற தருணத்திலே அகத்தியன் யாம் பல கோடி மடங்கு ஆற்றலாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது? அவ்வாற்றல் எங்கிருந்து எழுகின்றது? ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கும் பிரபஞ்ச மகா பெருமகா ஆற்றல் எல்லாம் குவியலிட்டு வந்து அமர்ந்திருக்கின்றன எம் கைலாய சிவகூர தலம்தனில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் காணாத இறை பெருமகா சூழல் இது, எவருக்கும் கிடைத்திடா அற்புதமான ஆற்றல் இது. அவ்வாற்றலினை தன்னகம் வைத்துக் கொள்ளாது தன் அகத்தினை அகத்தியன் அகமாக மாற்றி ஞான பட்டறையாக மாற்றி அதன் தலைவனாய் அமர்ந்து செதுக்குகின்ற ஒரு சிற்பி வந்து அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
செதுக்குகின்றான். மானிடர்கள் ஒவ்வொருவரையும் செதுக்குகின்றான். அவன் செதுக்கப்பட்ட மானிடன் அவன் பணியை அவன் ஆற்றுகின்ற பொழுது அவனுக்குள் இவன் இருந்து அப்பணி ஆற்றுகின்றான் என்று எம் ஐயனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலமே எம் ஐயன் அமர்ந்த கொற்றலம். யாம் அமர்ந்த தலத்தில் அழைத்த கணம் வந்து அமர்ந்தான் அக்கணமே. எம் ஐயனும் அம்மையும் வந்து அமர்ந்த தலமதிலே ஆற்றல் கொண்ட தவசீலனாய் மிளிர்ந்து எழுந்து அருளாற்றல் கொண்ட ஞான ஒளியாய் வானுலக தேவர்கள் எல்லாம் 30 முக்கோடி நிலைகள் எல்லாம் நவகோடி ஆற்றல் எல்லாம் வணங்கி வாழ்த்து நிற்கின்ற அற்புதமான சிவலிங்கமாக வந்து அமர்ந்திருக்கின்றான் சிவமகா வாலைச்சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலுக்கு உரிய உரித்தான அத்தகைய தாரை வார்க்கப்பட்ட ஆற்றலை, அவனுக்கு தாரை வார்க்கப்பட்ட ஆற்றலை தாரை வார்த்த செல்வங்கள் மத்தியில் யாம் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம். அவன் தாரை வார்க்கின்றான். ஒவ்வொருவர் ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் அவன் ஆற்றலை தாரை வார்த்து கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய இறை பெருமகா சூட்சம பெட்டக பேழையாக வந்தமர்ந்திருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் என்னும் ஆற்றலை ஈரேழு 14 லோகங்களும் அறியும். ஆனால் ஈரேழு 14 லோகங்களும் அறியாத அவ்வாற்றலை விட மிகுதி நிலை கொண்ட ஆற்றலை தன்னகம் வைத்து தாங்கி வந்து அமர்ந்திருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை வாழும் குருவாக, வாழும் மானிட குருவாக, மானிடர்களோடு மானிடர்களாக வாழ்ந்த பொழுதும் மகோன்னத மகத்துவ நிலை கொண்ட மன்னனால் இயலாத காரியத்தினை ஒரு மகோன்னத நிலை கொண்டவனால் முடியாத காரியத்தினை ஒரு மானிடனாய் இருந்து நிலை நாட்டிய தளமதிலிருந்து அகத்தியன் யாம் வந்து அமர்ந்திருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்தை நாடி வந்த அற்புத சீடர்கள், தொடர்பாளர்கள், தொண்டர்கள் யாவரையும் அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு, ஏற்றம் கொண்ட இறைமகிழ்வோடு, ஆற்றல் கொண்ட அருள் அருள் இறை நிலைகளெல்லாம் சங்கமிக்கும் அகத்தியன் அருளோடு வாழ்த்துகின்றோம் யாவரையும்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்தி நிற்கின்றோம் சிவமகா வாலை சித்தனையும் சிவ தேவியையும் எம்மோடு இணை நிலை கொண்டு ஏற்றம் கொண்ட சீற்றம் கொண்ட அற்புத சித்தனாய் ஈடுக்கு ஈடு கொடுத்து சீற்றம் கொண்ட சின்னம் கொண்ட ஆசிகளை உரைத்த பொழுதும் சீர்மிகு ஆசியாய் ஒவ்வொருவனையும் பண்படுத்தும் ஆசியாய் வழங்கும் எம் சித்தனோடு வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகமகிழ் வடைகின்றோமடா சித்தனே அகத்தியன். ஏற்றம் கொண்ட சபை அருள் பிரளயம் பிரவாகம் எடுத்து விளங்கும் அருவிகள் போல அன்புதனை கொட்டும் சபையாக இச்சபைதனை அகத்தியன் காண்கின்றோம் யாம்.
அருள் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஏற்றம் கொண்ட கிளை தலமாம். அருள்நிலை பெருமகா பிரளயம் எழுப்பி நிற்கும் தலமாம். தென்பொதிகை தலத்தின் வாசம் வீசுகின்ற தலமாம். அடிநிலையிலே ஆற்றலெல்லாம் வந்து அமர்ந்திருக்கின்றன. உலகம்மையும் அற்புதமான ஆற்றல் கொண்ட காசி விஸ்வநாதனும் இணையில்லா பேராற்றலோடு நந்தியின் ஆற்றலோடு வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உருவமில்லா அருவமாய் அமர்ந்திருக்கும் சித்தனை சிவமாக ஏற்று நிற்கும் இம்மலை அடிவாரத்திலே ஏற்றம் கொண்டு வளர்ந்து வருகின்ற எம் காசி கிளை சபையினுடைய ஆசான் நிலை கொண்டோனுக்கும் <laughs> கிளை சபை என்பது சாதாரண சாமானிய நிலையில் வழங்கும் சபையல்ல. எம் சபையிலிருந்து எமையேற்று எமக்குள்ளிருந்து எம் அடிநிலை ஆழ்நிலை வணங்குதல் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அவன் ஆற்றலை ஏற்று அவன் ஈரேழு 14 லோகங்களின் ஆற்றலை ஏற்று அவன் இசைவிற்கென வழங்குகின்ற கிளை சபையாகும் ஒவ்வொரு கிளை சபையும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கிளை சபை கண்டவர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை பெருநிலை பெருமகா நிலை காசி கிளை சபையினுடைய சீடர்கள் எழுந்து நிற்க ஆற்றலாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் அதிசயங்கள் அபூர்வங்கள் என்ற வார்த்தை ஜாலங்களாக இல்லாது நிதர்சன நிஜ நிலையிலே வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஏற்றம் கொண்ட ஆசான் நிலை கொண்ட சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
மேல வாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
அருளாற்றல் எங்கிருந்து புறப்படுகின்றது? அகத்தியனுக்குள் இருந்து அருளாற்றல் எங்கிருந்து புறப்படுகின்றது? அகத்தியனுக்குள் ஆற்றல் இருப்பது லோகம் அறியும், அத்துணை லோகங்களும் அறியும். அகத்தியன் கலியுகத்திலே வந்து அமர்ந்து உரையாற்றக்கூடிய நிலை எங்கிருந்து வருகின்றது என்று விரைவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் போன்ற சித்த பெருமகனார்கள், இவன் போன்ற சித்த நிலை கடந்த ஞான நிலையை தனக்குள் வைத்து சிவமாய் வலம் வரும் சித்தர்களின் இணை நிலையில் அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் சரணாகதி அடிநிலையில் இருந்து அகத்தியனுக்கு ஆற்றல் வருகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமாய் வந்து கர்ஜிக்கின்ற நிலை எங்கிருந்து பெறப்படுகின்றது? ஆற்றலோடு கிளை சபை கண்டு கிளை சபையினுடைய அத்துணை நிகழ்வுகளிலும் ஒன்றாக இணைந்து நின்று ஏற்றமுடன் சிவமகா வாலைச்சித்தனுடைய கண் அசைவு, கண் இசைவு, அவனுடைய வாய் அசைவிற்கிணங்க செயல்படும் வீரர்களே, சித்த வீரர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளிலிருந்து பயணப்பட்டு பயணப்பட்டு அருள்நிலையோடு வளம் வந்த சீடர்கள் அற்புதமாக சித்தனை காண்கின்ற பொழுது அகத்தியனை கண்டார்கள் உள்ளுக்குள், சிவத்தை கண்டார்கள் உள்ளுக்குள், உலகமையும் காசி விஸ்வநாதனையும் கண்டார்கள் உள்ளுக்குள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில் வந்தமர்ந்து சரணாகதி என்னும் அற்புத நிலையுடைய சீடர்களே, இகலோகத்தில் எத்தகைய உயர் பதவி உயர் பணியில் இருந்த பொழுதும் அத்துணையும் மாயை என்றுணர்ந்து உண்மையான நிஜம் எங்கிருக்கின்றது என்று அமர்ந்த சபைதனிலே ஏற்றம் கொண்டு சீடர்களாய் முதன்மை சீடர்களாய் வலம் வர அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபையினுடைய ஆசானையும் ஆசான் வணங்கும் சித்தனையும் அகத்தியனை வந்து அமர வைக்கின்ற ஆற்றல் எவருக்குள்ளது? எவருக்குள்ளது? எம்மக்குள் இருப்போருக்குள்ளது என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எமக்குள் இருப்பவனுக்குள் இருக்கின்ற சீடர்களுக்குள் அகத்தியம் இருக்கின்றோம் என்பதற்கு இக்கிளை சபை சச்சங்க நிகழ்வு ஒரு சான்று என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை லோகங்களும் காணாத அருள்நிலை வரலாறு இன்று பதியப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தமிழகத்திலே ஆங்காங்கு இருக்கக்கூடிய அற்புதமான எம் சீடர்கள் செல்வங்கள் ஏற்றம் கொண்ட கிளை சபை கண்ட ஆசான்களோடு வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, அகத்தியனின் குழந்தைகளே, வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆற்றல் பெற்ற செல்வங்களே, ஆற்றலை பெற்ற செல்வத்தை பெற்ற செல்வனின் செல்வங்களே, வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலைக்குள்ளும் அவரவர் அடிநிலைக்குள் இருக்கும் ஞானத்தினை கற்றுக்கொள்வது எவ்வாறு? ஞானம் என்ற ஒற்றை சொல் உலகிலே பரவி வருகின்றது, வியாபித்திருக்கின்றது. அவ்வுண்மை ஞானம் எதுவென்று கூறுகின்ற சபை நாடி வந்து அருட்கூறுதனை கண்டு, சிவசித்தனுடைய அருட்கூறுதனை கண்டு அவனுக்குள் அருள் நிலையாய் அமர்ந்து அவனோடு உலாவி வருகின்ற சீடர்கள் வந்து அமர்ந்திருக்கின்ற தலம் திருக்கைலாய சிவகூரை தலம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீண்ட நெடிய பழகாத மைல்களுக்கு அப்பால் இருந்து எம் அப்பனை காண வேண்டும், அம்மையை காண வேண்டும், அகத்தியனை காண வேண்டும், அவ்வப்பொழுது வந்து மிரட்டி செல்கின்ற விஸ்வாமித்திரனை காண வேண்டும் வந்து வந்தமர்ந்திருக்கின்ற என் செல்வங்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் ஓம்
வரவேற்கின்றோம், யாவரையும் வரவேற்கின்றோம். இறை கணங்கள் சார்பாக ஈரேழு 14 லோகங்களிலும் இருந்து எம் கட்டளைக்கு கட்டுப்படுகின்ற அத்தனை கணங்களின் சார்பாக வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தின் கட்டளைக்கு பணியாத ஆற்றல் உண்டோ இப்பூ உலகில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கட்டளையை ஏற்று வந்து நிற்கின்ற ஏற்றம் கொண்ட சித்தனோடு சிவமகா வாலை சித்தனின் கட்டளையை ஏற்று வந்து நிற்கின்ற சீடர்களே, அவனுக்குள் அன்பை காண்கின்ற செல்வங்களே, அன்பை காண்கின்றோம் ஒவ்வொருவர் நெஞ்சத்திலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எள்முனை அளவு கூட பிசகு நிலை பேதமை வேறுபட்ட மாறுபட்ட நிலையில்லாது சித்தன்தான் சிவம் இல்லாள் பார்வதி உடனமர்ந்திருந்து கர்ஜித்துக் கொண்டிருப்பவன் அகத்தியன். அவனுக்கு அருகாமையில் இருந்து ஆற்றலாக ஆசிகள் வழங்கிக் கொண்டிருப்பவன் விஸ்வாமித்திரன். 18 சித்தர்களின் வடிவங்களே என்று நினைந்து வந்து அமர்ந்த செல்வங்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன் யாவர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலை பன்னிசை பாடலோடு துவங்குகின்ற பொழுது திருமுருகப் பெருமான் விஸ்வரூப தோற்றம் கொண்டு அமர்ந்திருந்தான். அருள்நிலையான அவனுடைய அருள்நிலை குரல் ஆற்றல் கொண்ட குரலுக்கு அகத்தியன் மயங்கி நின்றோமடா சிறுவனே.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் ஐயனை எம் ஆசானை வரவழைத்து அமர வைத்து அழகு பன்னிசை பாடியவனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழகு நிலையாய் துவங்கி இருக்கின்ற அற்புதமான சச்சங்க பெருவிழாவிலே அகத்தியனுடைய சீற்றம் கண்டு அவனுக்குள் இருக்கும் சிவ ஆற்றல் கண்டு அகத்தியனை முன்னுரையாய் உரைத்த சீற்றம் கொண்ட பேருரையாய் உரைக்க வைத்த சித்தனே, இறைக்க இறைக்க உரைத்து வருகின்றோம் சித்தர்கள், விடமாட்டோம், யுகம் மாறாது விடமாட்டோம் அகத்தியம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு அமர்ந்திருப்போர்கள் கலியுகத்தில் இல்லை என்று சூளுரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் கூட சிவமகா வாலை சித்தனை ஆசானாக, அகத்தியனை ஆசானாக, 18 சித்தர்களை ஆசானாக, பிரபஞ்ச மகாசபையை பெரும் கைலாய தலமாக ஏற்றுக்கொண்ட ஒரு சீடன் கூட கலியுகத்தில் இல்லை என்று சூளுரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தர்ம யுகத்தில், எம் யுகத்தில், சிவமகா வாலை சித்த யுகத்தில் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று பெருமகிழ்வடைகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
<laughs> சித்தர்களுக்கெல்லாம் ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? புண்ணியங்களை சேகரிப்பதன் மூலம் வருகின்றது. புண்ணியங்களை கிரகிக்கின்றார்கள். பல்வேறு பல்வேறு தலங்களில் இருக்கும் புண்ணியங்களை எல்லாம் தன்னுடைய தவ ஆற்றலின் மூலம் கிரகித்துக் கொள்கின்றார்கள். அவ்வாறு கிரகித்துக் கொண்ட ஆற்றலை கிரகித்துக் கொண்டவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜென்ம தொடர்பால் ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கும் ஆற்றலை கிரகித்துக் கொண்ட ஒரு வாலை சித்தனை கிரகித்துக் கொண்ட அகத்தியன் அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம் யாவரையும்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிழல் நிலைக்குள் நிஜ நிலையை காண்கின்ற நிதர்சன சபையில் வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, நிஜமே இவன் என்று வலம் வருவோர்களுக்குள் நிஜமாக அகத்தியம் வலம் வருகின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனது இல்லத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியம் எரியும் ஜோதியாக அமர்ந்திருக்கின்றோம். அஜோதி எரிந்து அணையா ஓமகுண்டம் உள்ளிருந்து எரிந்து வருகின்ற கர்ம வினைகளை வேறறுக்கின்ற அகத்தியத்தின் மூலமாக, சிவமகா வாழைச்சித்தனுடைய ஆற்றலின் மூலமாக என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
கண் குளிர காண்கின்றார்கள் எம்மையும் சித்தனையும் பார்வதியையும் விஸ்வாமித்திரனையும் சபையையும் என்று மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்கு இத்துணை ஆர்ப்பாட்டம் அகமகிழ்வு அகத்தியனுக்கு? <laughs> கலியுகத்தில் வந்தல்லவா அமர்ந்திருக்கின்றோம். <laughs> தர்மயுகத்தை கண்டு கண்டு சலித்து போன எமக்கு கலியுகத்தில் வந்து அமர்ந்து இவ்யுகத்தை தர்மயுகமாக மாற்ற வேண்டும் என்ற அந்நிலை நடந்தேறி வருகின்றது என்ற அத்தகைய கொக்கரிப்பால் அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம் இவ்விடந்தனில்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்தில் வந்து யாம் முதல் முதலாக அமர்ந்த தலத்திற்கு எம்மை அழைத்து வந்து கலியுக அகத்தியனாய் அமர வைத்திருக்கின்ற அந்நிலைக்குத்தான் இத்துணை ஆர்ப்பாட்டம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்தமர்ந்த தலமதில் அருகாமையிலே ஆற்றலாக மானிடனுக்குள் அகத்தியனை அமர வைத்து அழகு பார்க்கின்ற பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசான் உள்ளிட்ட சீடர்களே, இக்கிளை சபை கண்டவனோடு அவனை கொண்டவன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோல் அற்புத நிலை கொண்ட சற்சங்க நிகழ்வுகள் இனி ஒவ்வொரு தலமதிலும் நடைபெறும் என்று சித்தன் உரைத்தானே, நடந்தேறி வருகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் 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 என்ற சொல்லுக்குரிய அர்த்த நிலை, முழு அர்த்த நிலை எதுவென்று தேடி நிற்போர்களே, பிரபஞ்ச மகா சபை நோக்கி வாருங்கள், ஆற்றலின் இலக்கணத்தை அறியலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவம் என்ற ஒற்றை சொல்லை உயிராய் உடமையாய் உடலாய் சரீரமாய் ஏற்றுக்கொண்ட சீடர்கள்தான் எம் சீடர்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் நின்றால் தவம், அவன் நடந்து நின்றால் தவம், அவன் எழுகின்ற போது தவம், அவன் துயில் கொள்கின்ற போது தவம், அவன் உணவு அருந்துகின்ற போது தவம், மாற்றோரை கண்டு அவன் உரையாடுகின்ற போது தவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவம் தவம் இருப்பதை கண்டிருக்கின்றீர்களா? ஒரு தவம் தவம் இருப்பதை கண்டிருக்கின்றீர்களா? சிவம் தவம் இருப்பதை கண்டிருக்கலாம். சிவத்திற்குள் சிவம் தவம் இருப்பதை கண்டிருக்கின்றீர்களா? நீங்கள் சிவமாக அமரும் பொழுது இவன் சிவமாக உள்ள அமர்வதை காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை சூட்சமத்தை கற்றுக் கொடுக்கும் சபையே எம் சபை என்று பெருமகிழ்வடைந்து பெருமிதம் அடைந்து எத்துணை சற்சங்க நிகழ்வுகளிலும் இல்லாத பேராற்றல் கொண்ட அகத்தியனை காண்பவர்களே, அகத்தியன்தான் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று நினைவோர்களுக்குள் அகம் இயல்பாய் அமரும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகம் இயல்பாய் அமர வேண்டும். உள்ளுக்குள் அங்க அவயங்கள் தவிர எதுவும் இருக்கக்கூடாது. என்ன இருக்க வேண்டும்? உள்ளுக்குள் என்ன இருக்க வேண்டும்? வினா தொடங்கியது சீடனே. சிவமகா வாலை சித்தன் இருக்க வேண்டும். சற்சங்கம் துவங்கியது. சர்ச்சைகள் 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 வெளியேற துவங்குகின்றன இச்சற்சங்க நிகழ்வுகளின் மூலமாக. ஆன்மீக நிலை கொண்ட போர்வைகளை போற்றிக்கொண்டு வலம் வருகின்ற, கலியுகத்தில் வலம் வருகின்ற அத்துணை நிலைகளையும் வேறறுக்கும் சற்சங்க நிகழ்வின் மூலமாக சர்ச்சைகள் வேறறுக்கப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் இல்லாத இறை பிரளயம் கண்டோர் விண்டிலர் விண்டோர் கண்டதில்லை என்று உரைக்கின்றார்களே, இரண்டும் நிகழ்வுறும் சபை எம் சபை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக கண்டவர்கள் பெருமையோடு உரைப்பார்கள் சித்தனிடம் மற்ற சீடர்களிடம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு சூட்சமம் இல்லை, அனைத்தும் இயல்பு நிலையில் நடந்தேறுகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சூட்சமங்கள் விடைபெற துவங்கிவிட்டன. சூட்சமங்கள் சபையில் விடைபெற துவங்கிவிட்டன.
மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், யூகித்துக் கொள்ளுங்கள். சூட்சமங்கள் வெளியேற துவங்கிவிட்டன. இனி இயல்பு நிலையில் இவன் சிவமே, இவன் அகத்தியனே, இவன் விஸ்வாமித்திரனே, அவள் தேவி பார்வதியே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை சூட்சமத்திற்குள் இருக்கும் இயல்பு நிலையை எவன் ஒருவன் காண்கின்றானோ, சூட்சமத்திற்குள் இயல்பு நிலையை எவன் ஒருவன் காண்கின்றானோ இறைவனை காண்கின்றான் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சீடர்கள் சூட்சமத்தை காணவில்லை, இறைவனை காண்கின்றார்கள் என்று பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமங்கள் படிப்படியாக வெளியேறுகின்றன. ஏனெனில் ஒரு சூட்சமம்தான் சுயம் கடந்து தவம் புரிந்து இறை உள்ளிருந்து இறைவனாய் ஒரு மானிடனாய் கண்ணில் தென்பட்டு கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏன் அகத்தியம் அங்கிருந்து ஒரு சிறு மந்திரங்கள் தூவினால் இவ்யுகம் மாறிவிடும் அல்லவா? சிவத்தால் முடியாத காரியமா? சிவம் ஒரு மந்திரம் சூட்டிவிட்டால் யுகம் மாறிவிடும் அல்லவா? மந்திரம் சூடினால் யுகம் மாறாது, யுகம் அழிந்துவிடும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.